ஆர்.சிவசுப்ரமணியம் அவர்களின் குழந்தை. நான்கு வயது மகள் ஹரிணிக்கு கர்சிவ் ரைட்டிங் சொல்லித் தந்தாள் கீதா. ஹரிணி மக்கர் பண்ண அவளை திட்டித் தீர்த்தாள். ஒரு வழியா ஹரிணி நன்றாக எழுதிய பிறகும் உன்கிட்ட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணி வத்திடுச்சு என முணுமுணுத்தாள் கீதா. மாலையில் அலுவலகம் முடிந்து வந்த ரகு, கீதா இன்னைக்கு உனக்கு டிரைவிங் சொல்லித் தரேன் என்றான். அம்மா, அப்பா, மகள் மூவரும் ஸ்கூட்டரில் மைதானம் வந்தனர். ரகு எவ்வளவோ சொல்லிக் கொடுத்தும் கீதாவால் சரிவர ஓட்ட இயலவில்லை. ஓரமாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த ஹரிணி கீதாவை பேட் மம்மி என கேலி செய்ய ரகு சிரித்தான். கீதா ஒரு வழியாக ஸ்கூட்டர் பழகி கொஞ்சம் தூரம் வரை நன்றாக ஓட்டி ஒரு சுற்று வந்து நிறுத்த ஓடிப்போய் குட் மம்மி என்று சொல்லி முத்தம் கொடுத்தாள் ஹரிணி. கீதாவுக்கு காலையில நடந்தது ஞாபகம் வர மனசில் முள் தைத்தது போல கண்கள் கலங்க ஹரிணியை அன்புடன் அணைத்துக் கொண்டு முத்தமழை பொழிந்தாள்.